ஹரியின் மனதில் திருமணத்தின் பின்னும் ஒரு சிந்தனை அச்சம் நிறைந்தது. மருத்துவமனையில் மனைவியை பார்த்தபோது அவன் மனதின் சுட்டியில் எதுவும் மனமாடியதில்லை. அங்கு ஒரு அழகிய பெண்ணின் மயக்கும் பார்வையில் அவன் நேர்காணலுக்கு உருக்கினாலான அந்த சந்திரத்தை ஒரு பார்வையுடன் அணைத்தான். அவன் வெளியே போக வேண்டிய நேரமில்லை. அந்த வேதனை எதிர்கொண்டு பெண்களுடன் ஒரு புதிய அறிமுகத்திற்கு அக்கறை காட்டுகையுடன் இருந்தான். ஹரிக்கு பெண் என்றால் போதை. அவன் திருமணத்திற்கு பிறகும் அந்த குறும்புகள் கூடிக்கொண்டே இருந்தன. தவிர வேறு எந்த மாற்றமும் அவனிடம் நிகழவில்லை. எப்போதும் எங்கு சென்றாலும் அவன் அந்த ஒரு சிந்தனையிலேயே இருப்பான். அவனுடைய கண்களுக்கு ஒரு விதமான வசியம் இருந்தது. அவனுடைய பார்வையை காமத்தை விரும்புபவள் அடையாளம் கண்டு கொள்வாள். அப்படி சொந்தமாக்கிக் கொள்பவளின் சூட்டை அவன் ஒரு முறை மட்டுமே அனுபவிப்பான். திருச்சூர் மாவட்டத்தில் மிகவும் பிரபலமான மருத்துவமனையில்தான் ஹரி தன் மனைவியை சேர்த்திருந்தான். மற்ற மாவட்டங்களில் இருந்தும் மக்கள் அங்கு வந்த வண்ணம் இருப்பார்கள். அங்கிருந்து ஒரு நோயாளி திருப்பி அனுப்பப்பட்டால் பிறகு வேறு எங்கும் கொண்டு செல்ல வேண்டியதில்லை. பிரசவம் 2 அல்லது 3 நாட்களில் நிகழும். வண்டியிலிருந்து பொருட்களை அறைக்குள் கொண்டு வைத்தான். மனைவியையும் அம்மாவையும் அறையில் விட்டுவிட்டு ஹரி கொஞ்ச நேரம் அங்கிருந்தான். நான் வெளியே இருப்பேன். ஏதாவது தேவைப்பட்டால் போன் செய்தால் போதும் ஏட்டன். ஆ சரி ஏட்டா. அவள் சோர்வால் ஒரு கழித்து படுத்து மெல்ல கண்களை மூடினாள். ஹரி பார்க்கிங்கில் சென்று காரை திறந்து டேஷ்போர்டில் இருந்து சிகரெட் பாக்கெட்டை எடுத்து ஒன்றை பற்ற வைத்து உதட்டில் வைத்தான். மேகமூட்டம் இருந்ததால் என்னவோ நல்ல வெப்பம். அவன் சிகரெட் துண்டை காலால் மிதித்து அணைத்தான். மருத்துவமனையின் புதிதாக கட்டப்பட்ட பிளாக்கிற்குள் நுழைந்தான். ஸ்கேனிங் மற்றும் பல்வேறு வகையான சோதனைகள் நடக்கும் பிளாக் என்பதால் முழுவதும் குளிரூட்டப்பட்டிருந்தது. ஹரி அங்கு வந்து போய்க் கொண்டிருந்த ஒவ்வொரு பெண்ணையும் கவனித்தபடி அங்கிருந்தான். அவர்களின் அங்க அசைவுகளையும் சைகைகளையும் அவன் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கும் போது 20 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் அங்கு வந்து அவனுக்கு எதிரே உட்கார்ந்தாள். பழைய நிறம் மங்கிய ஒரு சுடிதாரை அவள் அணிந்திருந்தாள். ஆனாலும் அவளுடைய அழகில் அது மறைந்து நின்றது. பெரிய கருமையான கண்களுடன் விரிந்த விழிகள், நீளமான மூக்கு, சிவந்த பவள உதடுகள், நெற்றியிலும் 2 காதுகளிலும் விழுந்து கிடக்கும் சுருண்ட முடிகள், வெளுத்த கைகளில் பச்சை நிறத்தில் சிறிய ரோமங்கள். இவ்வளவு அழகான பெண்ணை இதுவரை பார்த்ததில்லை என்று மனதிற்குள் சொல்லிக்கொண்டு இமைக்காமல் ஹரி அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவள் கீழே பார்த்தபடி ஏதோ யோசித்துக் கொண்டிருந்தாள். ஹரி எழுந்து அவள் அருகில் இருந்த காலியான நாற்காலியில் போய் உட்கார்ந்தான். எங்கே வீடு? அவள் முகத்தை உயர்த்தினாள். பாலக்காடு. என்ன, யாருக்கு உடம்பு சரியில்லை? அவள் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தாள். டாக்டரை பார்க்க வந்தேன். அவன் விடமாட்டான் என்று தோன்றியது. அவள் அவன் முகத்தை பார்த்தாள். ஹரி தன் கண்களால் அவள் உடலை ஒரு முறை தடவினான். அவள் சொன்னாள், டாக்டரை பார்த்து முடித்து விட்டேன். திரும்பி போகத்தான் காத்திருக்கிறேன். ஆனால் வீட்டுக்கு போக நேரடி பஸ் சாயங்காலம்தான். அதுவரை இங்கே இருக்கலாம் என்று நினைத்தேன். ஹரி பிறகு எதுவும் யோசிக்கவில்லை. நேரடியாக தன் விஷயத்திற்கு வந்தான். நான் ஒரு நண்பனை செக்கப்புக்கு கூட்டி வந்தேன். அது முடியும் போது சாயங்காலமாகிவிடும். 10 மணிதானே ஆகிறது. சாயங்காலம் வரை இங்கே இருக்க வேண்டும். ஆட்சேபனை இல்லை என்றால் நாம் இருவரும் சேர்ந்து வெளியே சுற்றலாமா? சாயங்காலம் நான் பஸ்ஸில் ஏற்றி விடுகிறேன். ஆம், சரி. பேர் சொல்லவில்லையே.
ஜலஜ. ஹரி அவள் சம்மதிப்பாள் என்று நினைக்கவில்லை. அவன் சந்தோஷத்தில் ஒரு குட்டிக்கரணம் போடத் தோன்றியது. அவள் காரில் ஏறி உட்கார்ந்தாள். அப்பொழுது பலத்த மழை பெய்தது. ஹரி சந்தர்ப்பத்தை பயன்படுத்தத் தொடங்கினான். நான் பக்கத்தில் உள்ள முனிசிபல் பார்க்கில் போய் உட்காரலாம் என்று நினைத்தேன். பயங்கர மழை. நமக்கு பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்கிறது. அங்கு போய் உட்கார்ந்து பேசலாம். யாருடைய தொந்தரவும் இருக்காது. ஆமாம், சரி. ஹரியால் நம்ப முடியவில்லை. எவ்வளவு வேகமாக இவள் எனக்கு வசப்படுகிறாள். அவனுக்கு கனவு போல் தோன்றியது. கார் ரோட்டரி 5 ஸ்டார் ஹோட்டலில் பார்க்கிங் செய்தது. ஹரி ரூம் எடுத்து அவளையும் கூட்டிக் கொண்டு உள்ளே சென்றான். நிறைய பெண்கள் அவன் வாழ்க்கையில் கடந்து போயிருந்தாலும் இவள் அவனுக்கு ஒரு ஆச்சரியமாக முன் நின்றாள். கதவை மூடியதும் அவன் அவளை வாரி அணைத்தான். காட்டு மல்லிகை வாசனை அவளுக்கு. எனக்கு குளிக்க வேண்டும். சரி முத்து, நான் வரலாமா? அவள் வேகமாக பாத்ரூமில் நுழைந்தாள். அவன் போனை ஆஃப் செய்து வைத்தான். டிவியை ஆன் செய்து பாட்டு போட்டான். குளித்து வந்த அவளை பார்த்ததும் அவனுக்கு கட்டுப்பாடு தப்பியது. அவளை மெத்தையில் தூக்கி போட்டு படுக்க வைத்தான். அவன் அவள் உடலில் இருந்து எழுந்தபோது அவன் அறிந்தான், அவள் முதன்முறையாக ஒரு ஆணுக்கு தன்னை அர்ப்பணித்தாள் என்று. அவள் அவனை தழுவியது மற்றவர்களைப் போல் வெறும் காமத்திற்காக அல்ல என்றும் அவன் அறிந்தான். அவன் ஒரு சிகரெட்டை பற்ற வைத்தான். நீ என்னை மிகவும் ஆச்சரியப்படுத்துகிறாய். நீ இதுவரை என் பெயரை கூட கேட்கவில்லை. இருந்தும் உன் விலைமதிப்பற்ற எல்லாவற்றையும் நீ எனக்கு கொடுத்தாய். இதற்கு பதிலாக நான் உனக்கென.